We must all have a desire like Paul. I want to be in the first resurrection.
நான் முதலாவது உயிர்த்தெழுதலிலே பங்கடைய வேண்டும் என்கிறதன பவுலை போல ஒரு ஆசை நம் எல்லாருக்கும் இருக்க வேண்டும்.
Now, Paul tells us how he is going to be in that first resurrection.
இப்பொழுது பவுல் எப்படி அந்த முதலாம் உயிர்த்தெழுதலிலே பங்கு பெறப் போகிறேன் என்று சொல்கிறார்.
Acts 24:16.
அப்போஸ்தலர் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
Because of this, in view of this,
இதனால், இதன் நிமித்தமாய்
I do my best to keep a blameless conscience before God and before men.
தேவனுக்கு மனுஷருக்கு முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சி உடையவனாய் இருக்க பிரயாசப்படுகிறேன்.
There are two relationships that we have as human beings.
மனுஷர்களா இருக்கக்கூடிய நமக்கு இரண்டு உறவுகள் உண்டு.
One is vertically towards God,
ஒன்று செங்குத்தான ஒரு உறவு, தேவனோடு உள்ள உறவு.
and the other is horizontally towards men.
இரண்டாவது கிடைமட்டமாய் இருக்கக்கூடிய உறவு, மனிதனோடு கூட உள்ள உறவு.
That is symbolized on the cross.
இது கல்வாரி சிலுவையிலே அடையாளமாய் காணப்படுகிறது.
We have two relationships,
நாம் இரண்டு உறவுகளிலே இருக்கிறோம்,
toward God and toward men.
தேவனோடும் மனிதனோடும் உள்ள உறவு.
And Jesus died for the sins we have committed towards God and towards men on the cross.
தேவன் முன்பாகவும் மனிதர்கள் முன்பாகவும் செய்த பாவங்களுக்காக அவர் அந்த சிலுவையிலே மரித்தார்.
But we must confess it
ஆனால் நாம் அதை அறிக்கை செய்ய வேண்டும், அதை விட்டு விலக வேண்டும், திரும்ப வேண்டும்.
and turn from it. All the sins I've committed against God,
தேவனுக்கு விரோதமாய் நான் செய்த அனைத்து பாவங்கள்
whatever I remember, I confess
இவையெல்லாம் நினைவுக்கு வருகிறதோ அவையெல்லாம் அறிக்கை செய்கிறேன், அவை விட்டு மனம் திரும்புகிறேன்.
and I turn from it. And all the sins I've committed against my wife or husband or neighbors or anybody,
மனைவிக்கு விரோதமாக, கணவனுக்கு விரோதமாக, அயலகத்தாருக்கு விரோதமாக, அல்லது யாருக்கு விரோதமாக செய்த எல்லா பாவங்களை விட்டும் நான் மனம் திரும்ப வேண்டும்.
I confess it.
அதை அறிக்கை செய்கிறேன்.
If I have hurt people, I have to confess to the people.
நான் யாரையாவது புண்படுத்தியிருந்தால் அவர்களிடத்திலே போய் நான் அறிக்கை செய்ய வேண்டும்.
You have to go to your wife and say, please forgive me for all the times I hurt you in my life.
மனைவியிடத்திலே போய் உன்னை புண்பட செய்த எல்லா நாட்களுக்காக நான் மனம் திரும்புகிறேன், வருத்த மன்னிப்பு கேட்கிறேன் சொல்லுங்கள்.
Haven't you husbands hurt your wives?
கணவன்மார்களே, உங்கள் மனைவிமார்களே நீங்கள் புண்படுத்தவில்லையா?
I tell you, there is no husband in the world who has never hurt his wife.
மனைவியை புண்படுத்தவே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு புருஷன் கூட இந்த உலகத்தில் இல்லை என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
If a man says that, he's a liar.
அப்படி யாராவது சொன்னால் அவன் ஒரு பொய்யன்.
There is no wife who has never hurt her husband.
கணவனை புண்படுத்தாத மனைவியும் இல்லை.
Anybody who says that is a liar.
நான் புண்படுத்தவே இல்லை என்று சொல்லக்கூடிய யாராயிருந்தாலும் அவன் பொய்யன்.
So we must go to our husband and wife and say, please forgive me for all the wrong things I did to you for the last 20, 30 years.
கடந்த 20-30 ஆண்டுகளாக உனக்கு செய்த எல்லா தவறான காரியங்களுக்காகவும் நான் வருத்தப்பட்டு உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லி ஒரு இடத்துல ஒருவர் போய் மன்னிப்பு கேளுங்கள்.
That is difficult because it will humble our pride.
இது நம்முடைய பெருமையை தாழ்த்திவிடும். ஆகவே மன்னிப்பு கேட்பது கஷ்டமாக இருக்கிறது அல்லவா?
Why is it difficult to confess it?
அறிக்கை செய்வதற்கு ஏன் கடினமாக இருக்கிறது?
Because we are such proud people.
நாம் அவ்வளவு பெருமையுள்ள மக்கள்.
You have to go to younger brothers and younger sisters whom you have hurt by your actions and your words.
உங்களுடைய வார்த்தை நிமித்தமாகவும் உங்களுடைய செய்கை நிமித்தமாகவும் மனம் புண்படைய செய்த உங்களை காட்டிலும் வயதில குறைந்த சகோதரனிடத்திலே சகோதரனிடத்திலே சென்று உங்களை தாழ்த்தி மன்னிப்பு கேளுங்கள்.
If you don't do that,
அதை செய்யவில்லை என்றால்
you are not going to be in the first resurrection, I'll tell you that.
நீங்கள் கண்டிப்பாக, நான் சொல்லுகிறேன், முதல் உயிர்த்தெழுதலிலே நீங்கள் பங்கடைய மாட்டீர்கள்.
That's what Paul says.
Pavul சொல்லுகிறார்,
Because I want to be in the first resurrection,
நான் முதலாம் உயிர்த்தெழுதலிலே பங்கடைய வேண்டும் என்று விரும்புகிறபடினாலே
I am willing to humble myself to any extent.
எந்த அளவுக்கும் என்னை தாழ்த்துவதற்கு நான் ஆயத்தமாய் இருக்கிறேன்,
That is the meaning of verse 16. I do my best.
நான் பிரயாசப்படுகிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தினுடைய அர்த்தம் இதுதான். 16ஆம் வசனத்திலே எதை செய்ய பிரயாசப்படுகிறார்?
To do what? It is easy to have a good conscience before God.
தேவனுக்கு முன்பாக நன்மன சாட்சியை வைத்திருப்பது எளிது, மிகவும் எளிது.
Very easy. I can say, oh Lord, I'm sorry. I did this, I did this, I did this, I did this. Please forgive me, I'm sorry.
ஆண்டவர் என்னை மன்னித்து விடுங்கள், ஆண்டவரே நான் இதை செய்தேன் அதை செய்தேன், மன்னியும் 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 என்று தேவனிடத்திலே போய் கேட்பது எளிது.
To go to somebody bigger than you like God and confess is very easy.
உங்களை காட்டிலும் பெரியவர்களா இருக்கிறவர்கள் தேவனை போல இருக்கிற இடத்திலேயே போயும் மன்னிப்பு கேட்பது, அறிக்கை செய்வது என்பது எளிது.
But to go to somebody lower than you,
உங்களை காட்டிலும் வயதிலே குறைந்தவர்கள், கீழானவர்கள், உங்களை காட்டிலும் இளையவர்கள், உங்களை காட்டிலும் இளமையானவர்கள், மனைவி, இளைய சகோதரன், இளைய சகோதரி,
younger than you, junior to you, like your wife or a younger brother or a younger sister or your children.
அல்லது உங்களுடைய பிள்ளைகள்.
Is there any father who has never done anything wrong in the way he brought up his children?
தன்னுடைய பிள்ளைகளை வளர்த்த விஷயத்திலே தவறே செய்யாத ஒரு தகப்பன் உண்டா?
Nobody in the world.
உலகத்திலே யாரும் இல்லை.
I have been a father for about 42 years,
42 ஆண்டுகளாக நான் ஒரு தகப்பனா இருந்திருக்கிறேன்.
but I'm not a perfect father.
நான் ஒரு பூர்ணமான தகப்பன் அல்ல.
My children are all disciples of Jesus today because God had mercy on them. That's all I can say.
என்னுடைய பிள்ளைகள் எல்லாருமே இன்றைக்கு ஆண்டவருடைய சிஷ்யர்களா இருக்கிறார்கள். அது ஏன் என்று சொன்னால் தேவன் அவர்கள் மீது இரக்கமா இருக்கிறார். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
If they married God-fearing wives, it was God's mercy.
தேவனுக்கு பயப்படுகிற பெண்களை திருமணம் செய்திருக்கிறாள் என்று சொன்னால் அது தேவனுடைய இரக்கமே இல்லாமல் வேறு ஒன்றுமல்ல.
Not because of me.
அது என் நிமித்தமாக அல்ல.
My wife and I used to pray for them, that's all.
நானும் என்னுடைய துணைவியாரும் அவர்களுக்காக ஜெபிப்போம், அவ்வளவுதான்.
We disciplined them,
நாங்கள் அவர்களை ஒழுங்குபடுத்தியிருக்கிறோம்.
but I made so many mistakes in my disciplining them.
ஆனால் அவர்களை ஒழுங்குபடுத்துவதிலே, கண்டிப்பதிலே எவ்வளவு தவறுகளை செய்திருக்கிறேன்.
I sometimes disciplined them in anger.
நான் சில சமயத்தில் கோபமடைந்து அவர்களை கண்டித்திருக்கிறேன்.
Sometimes I disciplined them wrongly when they did not deserve to be disciplined.
சில சமயத்தில் அவர்களுக்கு தண்டனை தேவையில்லாது இருக்கும் பொழுது நான் தவறாய் அவர்களை தண்டித்திருக்கிறேன்.
I made so many mistakes as a father.
நான் எவ்வளவு தவறுகளை செய்திருக்கிறேன். தகப்பனா இருக்கிற
I did not spend enough time with them when they were small to encourage them as I should have done.
நான் அவர்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நான் அவர்களோடு கூட நேரத்தை செலவு செய்யவில்லை. நேரத்தை செலவு செய்து அவர்களை உற்சாகப்படுத்தவில்லை. செய்திருக்க வேண்டும், ஆனால் செய்யவில்லை.
So I am repentant of that.
ஆனால் அதை குறித்து மனம் திரும்பி இருக்கிறேன்.
And I say to all of them, to my children,
நான் என்னுடைய பிள்ளைகள் எல்லாத்திலையும் சொல்லுகிறேன், என்னை மன்னிச்சிருங்க பிள்ளைங்களே,
I'm sorry for all the failures I made as a father.
தகப்பனாய் இருந்து என்னுடைய தோல்விகள் எல்லாவற்றுக்காகவும் என்னை மன்னித்து விடுங்கள்.
Now, it's no use saying that to them when they are 3-4 years old. They won't understand.
பிள்ளைங்க 3 வயசுல 4 வயசுல இருக்கும் பொழுது அவங்களத்துல போய் மன்னிப்பு கேட்பது பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே விளங்காது.
But if they have crossed 18 years old, I think you should tell them.
18 வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அவங்கள்ட்ட மன்னிப்பு கேளுங்க.
I want to set everything right with every human being in the whole world.
இந்த முழு உலகத்திலும் எல்லா மனிதனோடு கூட நான் காரியங்களை சரி செய்ய விரும்புகிறேன்.
I'll tell you why.
ஏன் தெரியுமா?
Because I want to be in the first resurrection.
நான் முதலாம் உயிர்த்தெழுதலே நான் பங்கடைய வேண்டும்.
Read it again.
மீண்டுமாய் வாசியுங்கள்.
Acts 24:15.
அப்போஸ்தலர் 24:15.
There will certainly be a resurrection of the righteous and a resurrection of the wicked.
நீதிமானுடைய உயிர்த்தெழுதலும் அநீதிமான்களுடைய உயிர்த்தெழுதலும் கண்டிப்பாக இருக்கிறது.
And we saw in Revelation 20, those are blessed and holy who take part in the first resurrection.
முதலாம் உயிர்த்தெழுதலே பங்குள்ளவன் அவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான் என்று வெளிப்படுத்தின விசேஷத்திலே வாசித்தோம்.
And so Paul says, I do my best to keep my conscience clear before God and before men.
ஆகவே தேவனுக்கு மனிதனுக்கு முன்பாக என்னுடைய மனசாட்சி குற்றமற்ற மனசாட்சியாய் உடைய இருக்கும்படிக்கு பிரயாசப்படுகிறேன் என்று சொல்கிறார்.
You know, when Jesus spoke about the resurrection,
உயிர்த்தெழுதலை குறித்து இயேசு பேசின பொழுது
he also spoke in John chapter 5,
யோவான் 5ஆம் அதிகாரத்திலே அவர் பேசியிருக்கிறார்.
verse 28.
28ஆம் வசனம்.
John 5:28.
யோவான் 5:28.
Don't be surprised, an hour is coming, all those who are in the tombs will hear the voice of the Son of God.
யோவான் 5:28 வாசிக்கிறோம். இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம், ஏனென்றால் பிரேத குழிகளில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும்.
And they will all come forth.
அவர்கள் எல்லாரும் எழுந்திருப்பார்கள், புறப்படுவார்கள்.
But there'll be two resurrections.
அங்கே இரண்டு உயிர்த்தெழுதல் இருக்கும்.
One, a resurrection of life, and the other, a resurrection of judgment.
ஒன்று நன்மை செய்தவருடைய உயிர்த்தெழுதல், இன்னொன்று தீமை செய்தவர்கள் ஆக்கினை அடைய முடியாத இருக்கக்கூடிய உயிர்த்தெழுதல்.
Jesus said that.
இயேசு அதை சொல்லியிருக்கிறார்.
Resurrection of life and a resurrection of judgment.
ஒன்று உயிர்த்தெழுதலை பெறுவதற்கு ஜீவனை அடையும்படியான உயிர்த்தெழுதல், இன்னொன்று ஆக்கினை அடையும்படியான உயிர்த்தெழுதல்.
I don't want to be in the resurrection of judgment.
ஆக்கினை அடையும்படியாய் நான் உயிர்த்தெழுதலை நான் பங்கு பெற விரும்பவில்லை.
How to escape that?
அதிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்வது?
1 Corinthians 11,
1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம்
verse 31.
31ஆம் வசனம்.
1 Corinthians 11,
1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம்
verse 31.
31ஆம் வசனம்.
If we judge ourselves rightly, we will not be judged in the final day.
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் அந்த கடைசி நாளிலே நியாயந்தீர்க்கப்படும்.
I want to be like that.
நான் அப்படி இருக்க விரும்புகிறேன்.
I will not be judged if I judge myself today.
இன்றைக்கு நான் என்ன நியாயந்தீர்த்தால் அந்த நாளில் நியாயந்தீர்க்கப்பட மாட்டேன்.
That means if I keep my conscience clear now,
இப்பொழுது நான் என்னுடைய மனசாட்சி சுத்தமாய் வைத்துக் கொண்டால்,
not my outward life,
என்னுடைய வெளியரங்கமான வாழ்க்கை அல்ல,
inward righteousness.
உள்ளான நீதி.
Let me tell you, my brothers and sisters,
என் அருமையான சகோதர சகோதரி, உங்களுக்கு நான் சொல்லுகிறேன்,
if you don't have peace and joy in your inner life,
உன்னுடைய உள்ளான வாழ்க்கையில சந்தோஷமும் சமாதானமும் இல்லை என்றால்,
I can say with almost certainty that it is because your conscience is not clear.
உன்னுடைய மனசாட்சி சுத்தமாய் இல்லை என்பதுதான் காரணம் என்பதை நான் மிகுந்த நிச்சயத்தோடு கூட சொல்கிறேன்.
There is something you have not set right with God.
நீங்கள் தேவனோடு கூட சரி செய்யாத காரியங்கள் உண்டு,
There is something you have not set right with man.
மனிதனோடு சரி செய்யாத காரியங்கள் உங்களிடத்தில் உண்டு.
And that is why your conscience is troubling you, troubling you.
ஆகவே தான் உங்களுடைய மனசாட்சி உங்களை உறுத்திக் கொண்டே உறுத்திக் கொண்டே இருக்கிறது.
Don't shut down that voice,
அதை நீங்கள் அப்படியே அமுக்கி போய் போட்டு விட வேண்டாம்.
because that conscience is your best friend.
அந்த மனசாட்சி தான் உங்களுடைய சிறந்த நண்பர்.
When your conscience tells you something wrong, it's like a preacher living inside your heart saying, you have done something wrong.
உங்களுக்குள்ளே ஒரு பிரசங்கியாரை வாழ்ந்து கொண்டு நீ தவறு செய்து விட்டாய் என்று சொல்லி பிரசங்கிப்பது போல உங்களுடைய மனசாட்சி உங்களுக்கு ஒரு பிரசங்கியாராக இருக்கிறது.
Don't kill that preacher, because he's the best preacher you can have.
உங்களுக்கு நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய சிறந்த பிரசங்கியார் உங்களுடைய மனசாட்சி தான். ஆகவே அந்த பிரசங்கியாரை கொன்று விட வேண்டாம்.
The prick of conscience is like pain in our body.
மனசாட்சியுடைய உறுத்துதல் நம்முடைய சரீரத்திலே இருக்கக்கூடிய வலியை போல இருக்கிறது.
How many of you know that pain is one of the greatest blessings God has given you?
வலி என்பது தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்று எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும்?
Do you know that pain is a blessing?
வலி என்பது ஆசீர்வாதம் என்று உங்களுக்கு தெரியுமா?
You have some severe pain
உங்களுக்கு கடுமையான வலி ஏற்படுகிறது, அல்லது தொடர்ந்து ஜுரம், அல்லது தலை வலி.
or continuous fever or headache. You go to a doctor and the doctor examines you.
doctor இடத்தில் செல்லுகிறீர்கள். Doctor உங்களை பரிசோதித்து பார்க்கிறார்.
Says, you got cancer, but come, we will do some surgery and heal you.
உனக்கு கேன்சர் வந்து விட்டது, வா, உனக்கு அறுவை சிகிச்சை செய்து அதை குணமாக்குவோம்.
How did you know about the cancer?
Cancer வந்து விட்டது என்று எப்படி உங்களுக்கு தெரியும்?
Through pain.
வலியின் மூலமாக.
If the pain was not there,
வலியே இல்லாமல் இருந்திருந்தால் நீங்கள் மரித்திருந்திருப்பீர்கள்.
you would have died without even knowing that there was a sickness.
அங்கே வியாதி இருந்தது என்று அறியாமலேயே மரித்திருந்திருப்பீர்கள்.
When you get a thorn in your foot,
உன்னுடைய காலிலே முள் குத்துமே என்னால் வலி,
pain telling you, take it out immediately.
உடனடியாக இந்த முள்ளை எடுத்து போடு, பிடுங்கி போடு என்று சொல்லக்கூடியதுதான் அந்த வலி.
What will happen if you ignore the pain and keep the thorn in your foot?
அந்த வலியே உங்களுக்கு தெரியாதபடிக்கு அந்த வலியை நீங்கள் நல்லா தட்டிவிட்டு முள்ளை காலிலேயே வைத்துக் கொண்டிருந்தால் என்ன நடக்கும்?
You know what will happen?
என்ன சம்பவிக்கும் தெரியுமா?
That will get infected
அங்கே இன்ஃபெக்ஷன் வந்துவிடும்.
and it will become pus.
அங்கே சீல் வைத்துவிடும்.
And if you keep on ignoring it,
seal. நீங்கள் தொடர்ந்து அதை கண்டுகொள்ளாமலே விட்டுவிட்டால்
one day the doctor will have to cut off your foot
ஒரு நாள் மருத்துவர் சொல்லுவார், அந்த காலை வெட்டி எடுக்க வேண்டும்,
because the whole foot is spoiled.
முழு காலுமே அது கெட்டுவிட்டது என்று சொல்வார்.
But that would not have happened if you had taken out the thorn as soon as you felt the pain.
வலியை உணர்ந்த மாத்திரத்திலே இந்த முள்ளை நீங்கள் பிடுங்கி போட்டிருந்தால் இப்பொழுது காலை எடுக்க வேண்டிய கட்டம் வந்திருக்காது.
But in these physical things, we are so quick to...
இந்த சரீர பிரகாரமான காரியங்களை நாம் மிகவும் தீவிரமாய் செயல்படுகிறோம்.
A prick of the conscience is like a prick of a thorn in your foot.
மனசாட்சி குத்துகிறதே, அது உங்கள் காலிலே குத்துகிற முள்ளை போல.
Don't ignore it.
அதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட வேண்டாம், அலட்சியம் செய்ய வேண்டாம்.
If you say, yeah, it's not unbearable, I will keep it for 1 week, this thorn in my foot.
காலில் முள்ளு குத்திருச்சு, தாங்க முடியாத வழியெல்லாம் இல்லை, ஆகவே ஒரு வாரம் அந்த முள்ளை வைத்துக் கொள்ளுகிறேன் என்று நீங்கள் சொல்லுவீர்களாகில்,
Have you heard anybody so stupid as that?
இது போன்ற சொல்லுவதை யாராவது பார்த்திருக்கிறீர்களா? புத்தியனமாய்
What are you gaining by keeping that thorn in your foot for 1 week?
அந்த முள்ளை காலிலே ஒரு வாரம் வைத்திருப்பதனாலே நீங்கள் எதை ஆதாயப்படுத்திக் கொள்ளப் போகிறீர்கள்?
Every day your foot is getting worse.
ஒவ்வொரு நாளும் உங்களுடைய கால் மோசமாகிக் கொண்டே போகிறது.
Physical pain we can feel.
சரீர பிரகாரமான வலியை நாம் உணரலாம்.
When your heart is destroyed, sometimes you can't see it.
உங்களுடைய இருதயமானது சில சமயத்தில் கெட்டு போய் விட்டால் அந்த வலியை உணர முடியாது.
You know, people who smoke cigarettes,
cigarette புகைப்பிடிக்கிறவர்கள்
their lungs gradually become black.
அவருடைய நுரையீரலானது கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பாய் மாறிவிடுகிறது.
If you could see the lungs of a newborn baby, it is pink, beautiful color,
புதிதாய் பிறந்த குழந்தையினுடைய நுரையீரலை பார்க்கும் பொழுது அது பிங்க் கலராக இருக்கிறது,
or like red.
அல்லது சிவப்பு கலரை போல இருக்கிறது.
But if a person keeps on smoking and lets smoke go inside,
அந்த அருமையான நுரையீரலே புகை போகுவதற்கு அனுமதித்துக் கொண்டே இருந்தது என்று சொன்னால், புகை பிடித்து பிடித்து பிடித்து
it's like the chimneys in your kitchen,
உங்களுடைய சமையல் அறையிலே புகை குழாய் இருக்கிறது பார்த்திருக்கிறீர்களா?
how black it becomes.
அந்த புகை போய் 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 எவ்வளவு கருப்பாகிவிட்டது.
So like that, the lungs become black.
அது போன்றுதான் உங்களுடைய நுரையீரலும் புகை போய் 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 கருப்பாகிவிடும்.
Every cigarette, little more black.
ஒவ்வொரு புகை ஒரு சிகரெட் குடிக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் கருப்பு.
Now, if you could show that man a picture every day of his lungs,
அந்த புகைப்பிடிக்கிற மனிதனிடத்திலே அவனுடைய நுரையீரல் எப்படி இருக்கிறது என்று ஒவ்வொரு நாளும் அந்த படத்தை காட்டிக்கொண்டே இருந்தால்,
see, it has become little more black, little more black, little more.
நேற்றைய தினத்தை காட்டிலும் இன்றைய தினம் பார், இன்னும் கருப்பாகிவிட்டது, கருப்பாகிவிட்டது.
He would give up smoking immediately.
அவன் புகைப்பிடிப்பதை விட்டு விடுவான்.
But he doesn't see it.
ஆனால் அதை பார்ப்பதில்லை.
The same thing with people who drink alcohol.
அதே போலத்தான் சாராயம் குடிக்கிறவர்கள்.
This liver gets damaged little bit every day.
இந்த ஈரலானது ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக அது சீரழிந்து கொண்டே வருகிறது.
Some more liquor, the liver gets little more sickness.
இன்னும் கொஞ்சம் குடி, இன்னும் அந்த லிவரானது, அந்த ஈரலானது வியாதிப்படுகிறது.
Some more liquor,
இன்னும் கொஞ்சம் குடி,
Little more damaged.
இன்னும் கொஞ்சம் சீரழிவு.
But they don't see it.
ஆனால் அந்த ஈரலை பார்ப்பதில்லை.
They think, I'm okay.
நான் நன்றாக தான் இருக்கிறேன் என்று உணர்கிறார்கள், சொல்லுகிறார்கள்.
If you could get a picture of your liver, you'd see it's getting worse and worse and worse and worse every day.
அந்த ஈரலுடைய படத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் அது மோசமாகிக் கொண்டே போகிறது.
If you could see that, you would give up drinking immediately.
அதை நீங்கள் பார்க்க முடிந்தால் குடிப்பழக்கத்தை உடனடியாக நிறுத்தி விடுவீர்கள்.
The same thing with our conscience.
அதே போலதான் நம்முடைய மனசாட்சி.
Every time you do not settle a matter with God or with men,
ஒவ்வொரு முறையும் நீங்கள் தேவனோடோ அல்லது மனிதனுடையோ சீர்பொருந்தவில்லை என்றால்,
you're too proud to go and confess to somebody.
நீங்கள் அதை அறிக்கை மன்னிப்பு கேட்பதற்கு முடியாதபடி பெருமையுடையவர்களாக இருக்கிறீர்கள்.
You're too proud to repay that money you stole or borrowed or whatever it is.
நீங்கள் தவறாய் ஒரு இந்த பணத்தை வாங்கியோ அல்லது திருடிய பணத்தை கொண்டு போய் செலுத்துவதற்கு தேவையான தாழ்மை இல்லை என்றால்,
You're too proud to go and apologize to somebody for wrong that you did.
நீங்கள் செய்த தவறுக்காக ஒரு இடத்திலே போய் மன்னிப்பு கேட்க முடியாத அளவுக்கு நீங்கள் பெருமையுள்ளவர்களாக இருந்தால்,
You say, how can I do that? I'm a husband. How can I apologize to my wife?
நான் புருஷன், நான் போய் எப்படி என் மனைவிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்பது?
Yeah, you take that attitude.
இப்படிப்பட்ட மனப்பான்மை உங்களுக்கு இருக்குமானால்,
If you could get a photograph of the spiritual condition of your heart,
உங்களுடைய ஆவிக்குரிய நிலவரத்தை நீங்கள் படம் பிடித்து பார்ப்பீர்கள் என்றால்,
your nice red heart is becoming black.
அருமையான சிவப்பு இருதயமானது இப்பொழுது கருப்பாக மாறிக்கொண்டே இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக.
One more day you did not apologize.
இன்னும் ஒரு நாள் நீங்கள் மன்னிப்பு கேட்கவில்லை,
More black.
இன்னும் கருப்பாய்.
You don't have to sin again. The old sin still not apologized.
திரும்பி இன்னொரு பாவம் செய்தால் தான் கருப்பாகும் என்று இல்லை. ஏற்கனவே நீங்கள் மன்னிப்பு கேட்காத அந்த பாவம் உங்களை ஒவ்வொரு நாளும் உங்களை இருதயத்தை அழித்துக் கொண்டே வருகிறது.
Worse, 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 worse.
அது கருப்பாய் கருப்பாய் மோசமாய் கொண்டே போகிறது.
One day, your conscience will die.
ஒரு நாளிலே மனசாட்சி மரித்துவிடும்.
That is a terrible thing.
பயங்கரமான ஒரு காரியம்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
we don't want to live in fear
ஆண்டவரே, நாம் பயத்திலே வாழ விரும்பவில்லை.
because you love us.
நீர் எங்களை நேசிக்கிறீர்.
But we want to keep a clear conscience.
ஆண்டவரே, நாங்கள் ஒரு சுத்த மனசாட்சியை வைத்துக் கொள்ள விரும்புகிறோம்.
We want to walk in humility and brokenness.
ஆண்டவரே, நொறுங்குதலிலேயும் தாழ்மையிலேயும் நடக்க விரும்புகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
Help us. In Jesus' name, Amen.
இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.